மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நாலுக்குடைய சந்திரன் 7லே, 7க்குடைய சுக்கிரன் 10லே.
Hello, thanks for your support in my previous video. I would like to take a moment and say thank you to all of my supporters on my YouTube channel.
கேந்திராதிபதிகள் எல்லாமே கேந்திரம் வாங்கி இருக்கு பாருங்க. ராசி அதிபதி 4ல, 4குடையவன் 7ல, 7குடையவன் 10ல, 1 4 7 10 எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு.
Starting the I will never and if you it was and watch my video.
4 கேந்திரங்களும் வலுவா இருக்கு. இது ஒரு நல்ல கிரக அமைப்பு. 4 கேந்திராதிபதிகளும் வலுவாக இருக்கின்றன.
Smash like button.
அவை தங்களுடைய சொந்த வீட்டில் இல்லாமல் வேறு ஒரு கேந்திரத்தில் அமைந்திருக்கின்றன.
That would be helpful if you help my channel. This so we get together and the time applause.
இது ஒரு வகையான யோகம். அதனால இன்னைக்கு மேஷ ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு நாள். மேஷ ராசி அன்பர்கள்லாம் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
Start a motivational channel on YouTube. If you're interested, please comment down below.
கலகலகலன்னு சிரிச்சு உற்சாகமாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நல்ல நாள்.
I will know how many of you interested. Thank you.
ஆனந்தம் ஆரோக்கியம் ரெண்டும் சேர்ந்துருத்தனா வேற என்ன வேணும்? மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் ஆரோக்கியம், அதுக்கு அடுத்து சந்தோஷம். லைஃப்ல சந்தோஷம் இருக்கணும். சந்தோஷம் இருக்கணும்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா தான் சந்தோஷம். தான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும், சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் மட்டும் மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சிருந்தா எல்லாருக்குமே மூட் அவுட் ஆயிடும். எல்லாரும் நல்லா பேசணும், எல்லாரும் சிரிக்கணும், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இன்டராக்ட் பண்ணணும், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் மேஷத்திற்கு ஏற்படுகிறது. எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷப ராசி மாணவர்கள் வெகு சிறப்பாக படிப்பார்கள். 7ல் புதன் குரு பார்வையிலே, எனவே கல்வி முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். 2, 5 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் 7ஆம் இடமான விருச்சிகத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. குருவை பார்க்கிறது, குருவால் பார்க்கப்படுகிறது. குருவும் புதனும் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்றன. எனவே இது ஒரு நல்ல நாள். ராசியில் உள்ள குரு ராசி அதிபதியையும் பார்க்கிறது 9ஆம் பார்வையாக. எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். இது ஒரு மிகச் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இசைக்கலைஞர்கள் புகழ் பெறுவார்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வரும். புதிய புதிய நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் இப்பொழுது இயல் இசை, நாடகம், சினிமா, சின்னத்திரை, பெரிய திரை, OTT போன்ற ஊடகங்கள் வாயிலாக கலைகளை பரப்புகின்ற, கலை நிகழ்ச்சி நடத்துகின்ற அனைவருக்குமே இப்பொழுது நல்ல நாள். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நாள். மிதுன ராசிக்கு இந்த நாள் நன்மைகள் நடைபெறும். மிதுன ராசி நண்பர்கள் இப்பொழுது ஏராளமான புதிய புதிய திட்டங்களை எல்லாம் மனதிலே போட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் இப்பொழுது செயல்படுத்தலாம். திட்டங்கள் நிறைவேறும். என்ன செய்யணும்னு நீங்க மனசுல பிளான் வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே செஞ்சிருவீங்க. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரம், பொருளாதாரம் இவை இரண்டும் சிறப்பாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எனவே அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறும். கடக ராசி அன்பர்கள் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ராசி அதிபதி 4இல், 4 குடைவன் 7இல், 10 குடைவன் ராசியில், ராசி அதிபதி 4இல், 4 குடைவன் 7இல். ஒரு 1 4 7 10 எல்லாம் அப்படியே வரிசையா ஒண்ணு கொண்டு ஒண்ணு கொண்டு ஒண்ணு கொண்டு வீடு மாறி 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 எல்லா கேந்திர ஸ்தானாதிபதிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கேந்திரம்னா 1 4 7 10 இதுதான் கேந்திரம். அந்த 1 4 7 10க்குள்ள எல்லா 1 4 7 10 அதிபதிகளும் இருக்கு. அது ஒரு பெரிய யோகம். எல்லாம் ரொம்ப டெக்னிக்கலா போய் சொல்லணும். நான் ஓரளவு மேல எழுந்த வாரியா சொல்லிட்டு இருக்கேன் நான். ஏன்னா கிரகங்களை பத்தி அது ஏன் அங்க இருந்தால் என்ன செய்யுங்கெல்லாம் சொன்னோம்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் ஒரு ஒரு ராசிக்கு ஹாஃப் அன் அவர் பேச வேண்டியிருக்கும். அது சாத்தியம் இல்லை, போர் அடிச்சிடும். உங்களுக்கு வேண்டியது என்னவோ அதை மட்டும் எடுத்து கொடுக்குறேன். மேலாக அப்படி பால்ல உள்ளுக்குள்ள நிறைய எல்லாம் கொதிச்சுட்டு இருக்கும். ஆனா மேலாக அந்த அந்த ஏடுன்னு ஒண்ணு இருக்குமே, பால் ஆடைன்னு சொல்லுவாங்க, மலாய் நாங்க ஹிந்தியில திக்கா இருக்கும். அந்த மலாயை மட்டும் அப்படி எடுத்து அப்படி போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு, வச்சுக்க அப்படின்னு. உள்ள இருக்கிற விஷயத்தெல்லாம் தொடல. டீப்பா போனா நிறைய பேசலாம். தினசரி ராசி பலனையே வந்து 3 மணி நேரம் கூட பேச முடியும், அவ்வளவு விஷயம் இருக்கு. ஈச் அண்ட் எவ்ரிடே எத்தனை டிகிரி நகர்ந்து இருக்குங்கிறத வச்சு சொல்லலாம். அது நவாம்சத்துல எங்க இருக்கு, அங்க இருந்தா எப்படி இருக்குன்றதை வச்சு சொல்லலாம். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா நான் ரொம்ப அப்படி மேலேருந்து வாரியா தான் சொல்றேன். ஏன்னா எல்லாருக்கும் புரியணும். ரெண்டாவது, ரொம்ப நேரம் பேசினா போர் அடிச்சிடும். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட ரொம்ப நேரம் சேர்ந்தாப்புல ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்க கூடாது. அப்ப அப்படி மேலாக மேலாக அப்படியே காமிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த விதத்துல இன்றைய நாள் வந்து ஒரு ரொம்ப சிறப்பான நாள். மிக அற்புதமான கிரக அமைப்பெல்லாம் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே கடகராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு 5ஆம் இடமான திரிகோணத்திலே குருவின் வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு யோகம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் விளங்கும். குடும்பத்தோடு வெளியே சுற்றுலா சென்று வருவதற்காக செல்வீர்கள், பொழுதுபோக்குக்காக செல்வீர்கள். வேடிக்கை, கேளிக்கை, ஆடல் பாடல், சினிமா, நாடகம், கூத்து போன்ற என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்ட் ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் போய் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். ஏராளமான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். உங்கள் தொழிலில் நல்ல விஷயங்கள் நடைபெறும். உங்கள் ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் ஒரே கிரகம்தான், புதன் தான். புதன் ராசி அதிபதி, புதன் தொழில் ஸ்தானாதிபதி, ரெண்டுமே புதன். அந்த புதன் குரு பார்வையிலே இருக்கிறது. புதனும் குருவும் எதிரெதிரே ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்றன. அதனால உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். தொழில் மூலமாக வர வேண்டிய வருமானம் வந்துடும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. என்னவெல்லாம் கிடைத்தால் நல்லதோ அவையெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட இன்று அதிகமான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் இரட்டிப்பாகும், double. Your income will double. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும்.
ஏராளமான நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. புதனும் குருவும் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்றன. சமசப்தமமாக 7க்கு 7ஆக அமர்ந்து கொண்டு புதன் குரு ஆகிய இரு சுப கிரகங்களும் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்றன உங்கள் ராசியிலும் ஏழிலும். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசி அதிபதி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது என்பது மற்றொரு சிறப்பு. எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். ஏராளமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பணம் கொடுக்கல் வாங்கல் எந்தவித தடையும் தாமதம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும். உங்களுடைய தொழில் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல வருமானம் வரும். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 12 குடையவன் 8ஆம் இடம் சென்றதால் விபரீத ராஜயோகம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, 10 குடையவனை குரு பார்க்கிறது. எனவே தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டுமே குரு பார்க்கும். எனவே உங்கள் தொழில் நன்றாக நடைபெறும். தொழிலின் மூலம் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அது உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அல்லது சுய தொழிலாக இருந்தாலும் அல்லது நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் கலைஞராக இருந்தாலும், சின்ன திரை பெரிய திரை இயல் இசை நாடகம் போன்ற துறைகளிலே உள்ள கலைப்பிரிவினருக்கெல்லாம் அதிக அளவிலே வரவேற்பு கிடைக்கும். ரசிகர்கள் மத்தியிலே உங்களுக்கு நல்ல பெயர் நல்ல புகழ் கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளை அனைவரும் மெச்சு புகழ்வார்கள். நீங்க ஒரு கதாசிரியர்னா உங்களுடைய கதைக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும். நீங்க ஒரு பத்திரிகையில கதை எழுதினீங்கன்னா அந்த பத்திரிகை சேல்ஸ் ஜாஸ்தி ஆகும். அந்த மாதிரி வந்து இயல் இசை நாடகம் சம்பந்தமான கலைஞர்களுக்கெல்லாம் அதிக அளவிலே வருமானம் கிடைக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்கு பணம் நிறைய வரும், குச்சகமா பணம் வரும். ராசியிலேயே சுக்கிரன், அது குரு பார்க்குது. சுக்கிரன் ரொம்ப நல்லது பண்ணும் மகரத்துக்கு. அது ராசியிலேயே இருக்கிறது, குருவால் பார்க்கப்படுகிறது. அதனால அது ஒரு பெரிய யோகம். ராசியை சுக்கிரன் கடந்து சென்று கொண்டிருப்பதால் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், எல்லா சுகங்களும் கிடைக்கும், உலக சுகங்கள் எல்லாம் கிடைக்கும். அதிக நன்மைகள் நடைபெறும். திருமண தடை விலகும், வியாபாரம் விருத்தியாகும், பழைய பாக்கி வசூலாகும், கடன் எல்லாம் தீர்த்துருவீங்க. கடனே கிடையாது, நோ கடன், நோ அசல், நோ வட்டி, ரெண்டுமே கிடையாது. அசலும் கிடையாது, வட்டியும் கிடையாது. எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நிம்மதியா உட்காந்துப்பீங்க ஜாலியா. வேப்ப மரத்தடியில ஈசி சேர்ல அப்படி உட்காந்து அப்படியே விசிறியால விசிறிப்பாங்க அந்த வயசானவங்க எல்லாம் கிராம பக்கத்துல. அந்த மாதிரி ஹாப்பியா இருக்க போறீங்க இன்னைக்கு. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள். கும்ப ராசிக்காரர்கள் இப்ப புதிதாக வண்டி வாகனம் வாங்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். வண்டி பழைய வண்டி ரிப்பேர் ஆயிட்டே இருக்கும், அதை கொடுத்துட்டு புதுசா ஒரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அதற்கு வசதி ஏற்படும், வாய்ப்பு ஏற்படும். என்ன கலர்ல வாங்கலாங்கிறத பத்தி எல்லாம் டிஸ்கஷன் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த கலர் நல்லா இருக்கா, அந்த கலர் நல்லா இருக்கா, கலர் கலர் வா கலர் டூ you choose அப்படின்னு குழந்தைங்க எல்லாம் விளையாடும். அந்த மாதிரி இப்ப கலர் எல்லாம் சூஸ் பண்றதுல பிஸியா இருந்துட்டு இருப்பீங்க. குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சொந்தக்காரங்க நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்க போவீங்க. எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு சேர்ந்து போவீங்க. சொந்தக்காரங்களோடு சேர்ந்து ஒரு விசிட், ஏதாவது கோவிலுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், குடும்ப ஃபங்க்ஷன் ஏதாவது நடக்கும். குடும்பத்துல யாருக்காவது பிறந்த நாள் வரும். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காக வெளியூருக்கு செல்வீர்கள். சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் போன்ற விழாக்கள் உங்கள் குடும்பத்திலே இப்பொழுது நடைபெறும். 60 வயது நிறைவடைந்தால் அதற்கு பெயர் சஷ்டியப்த பூர்த்தி, மணி விழா அப்படின்னு சொல்லுவோம். 69 முடிஞ்சு 70 ஆரம்பிக்கும் பொழுது பீமரத சாந்தி. 70 முடியணும்னு அவசியம் இல்லை, 70 ஸ்டார்டிங்லேயே பண்ணலாம் பீமரத சாந்தி. அதுக்கப்புறம் 80 முடிஞ்சு 5 மாசம் கழிச்சு 1000 பிறை கண்டதற்காக சதாபிஷேகம். 80லயும் பண்ணலாம், இல்ல 80 முடிஞ்சு 4 மாசம் கழிச்சு பண்ணலாம். 1000 பிறை கண்டதற்காக சதாபிஷேகம். இந்த மாதிரி விழாவெல்லாம் இப்ப உங்க ஃபேமிலியில வரும். உங்க நெருங்கின உறவினர்கள் அதை கொண்டாடுவார்கள். அந்த கொண்டாட்டத்திலே கலந்து கொள்வதற்காக நீங்களும் செல்வீர்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கு மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதனால பண விஷயத்துல பத்திரமா இருக்கணும். எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. ஏதோ சொல்லுவாங்க சில பேர் வந்து அப்படியே ஆனை வருது பூனை வருது, பேனை பெருமாடாக்குவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் என்னென்னமோ சொல்லிட்டு உங்கள்ட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு போடுவாங்க. கடைசியில பார்த்தா அப்படி ஒண்ணுமே இருக்காது. இங்க இருந்தோ ஒரு சீனை எடுத்து அதை கட் பண்ணி எடிட் பண்ணி அதை கொலாஜ் பண்ணி எல்லாம் பண்ணி புதுசா ஒண்ண போட்டு அதுக்கு ஒரு ஆடியோவை இவங்களே கிரியேட் பண்ணி போட்டு இந்த மாதிரிலாம் நிறைய ஃப்ராடு பண்றாங்க. சோசியல் மீடியால ஜாகிரதையா இருங்க, ஏமாந்துடாதீங்க. எங்கேயும் சோசியல் மீடியால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதனால நன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா தீமைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இந்த சைபர் கிரைம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. டெக்னாலஜி வளர வளர கிரைமும் வளருது. அதனால நம்ம தான் உஷாரா இருக்கணும். ஏமாத்திரம் ஏமாத்தின்றே தான் இருப்பான். நம்ம ஏமாறாம இருக்கணும். நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். பேராசைப்படக்கூடாது. பேராசை தான் பெருநஷ்டம். முன்பின் தெரியாதவர்களிடமிருந்து டெலிபோன் அழைப்பு வந்தால், தொலைபேசி அழைப்பு, செல்போன்ல கால் வந்துன்னா அட்டன் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அது ஏதோ நம்பர் விட்டுருங்க. அது என்னத்துக்கு போய் கேட்டுட்டு யாரு என்னன்னு கேட்காதீங்க. முக்கியமானவங்க தெரிஞ்சவங்க போன் பண்ணாதான் எடுக்கணும். மத்தவங்க எல்லாம் போன் பண்ணா அட்டன் பண்ணக்கூடாது. அவங்க வேணா ஒரு மெசேஜ் போட்டு நான் இன்னாரு இந்த விஷயத்துக்காக பேசுறேன், போன் அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னா அப்ப பாத்துக்கலாம் தேவைப்பட்டால். கூடுமான வரைக்கும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து பேசக்கூடாது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னாக்க முன்பின் தெரியாதவர்கள். போன்லயும் சரி, நேர்ல ரோட்ல போயிட்டு இருக்கும் போதும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணும் போதும் சரி, முன்பின் தெரியாதவர்களிடம் பேச்சு கொடுக்காதீர்கள். அது ரொம்ப ஒரு கெட்ட பழக்கம் அது. அதனால இப்போ சந்திராஷ்டமம், அதனால கேர்ஃபுல்லா இருங்க. எங்கேயும் ஏமாந்துடாதீங்க, யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க.